ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ரோகிணி வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே எப்படியோ அந்த 15 லட்சம் அவங்களோட அப்பா கிட்ட இருந்து தான் வாங்கினதுன்னு சொல்லிட்டு நம்ப வச்சிடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் மனோஜ் மீதி அவங்க கிட்ட இருக்கிற பணத்தில் எப்படியாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னதான் ரோகிணி கிட்ட சொன்னாலும் அவங்க எப்பவும் போலயே தண்டமாக செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு வேளை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டோம்னா கண்டிப்பாக நிறைய இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும். அப்போது நமக்கு ஒரு கார் தேவைப்படும்னு சொல்லிட்டு இப்போவே லூசுத்தனமா அப்பவே ஒரு காரை வாங்குறதுக்காக ஷோரூம்க்கு போனது மட்டும் இல்லாம அங்க ரோகிணியுமே வர சொல்லி எப்படியோ அவங்களையுமே சமாதானப்படுத்தி காரை வாங்க சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஆனா அப்படி இவங்க வாங்கிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க தலைவரோட வந்த முத்துவோ தலைவரோட ஆள் ஒருத்தருக்கு கார் சூப்பரான குவாலிட்டியில தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட ஹெல்ப் கேட்டதுனால அங்க வந்த முத்துவோ மனோ செலக்ட் பண்ண அதே காரை செலக்ட் பண்ணவே உடனே அங்க இருக்கவங்களோ இந்த காரை ஒரு பிசினஸ் மேன் செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்து யாருன்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது மனோஜ் வரதை பார்த்துட்டு செம்மையா சிரிச்சுக்கிட்டு அங்க இருக்கவங்க கிட்ட மனோஜ் பத்தின எல்லா விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம அவங்க செலக்ட் பண்ண காரை எப்படியோ அவங்க தலைவரோட ஆளுக்கு புக் பண்ற மாதிரி பண்ணிடுறாங்க. இதனால ரோகிணி சரி மனோஜ் சரி செம்ம ஆத்திரத்துல இருக்கும்போது ரோகிணியும் மனோஜ் கிட்ட நமக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்ப பார்த்து இந்த முத்துவை நம்ம கவுத்து விட்டுலான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கமும் முத்துவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரியே இதுக்கு முன்னாடி ரோகிணி கிட்ட செம்மையா திட்டு வாங்கிட்டு போன சிட்டியோட ஆளோ மீனாவை பழி வாங்குறதுக்காகவும் இந்த முத்துவால தானே மீனா இப்படி யாரான்னு சொல்லிட்டு முத்துவுக்கு சரியான படத்தை கத்துக் கொடுக்கணுன்றதுக்காகவும் முத்துவோட ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோவை எடுத்து அதை சோசியல் மீடியாவுல போட்டது மட்டும் இல்லாம அதுல அவங்க இந்த மாதிரி முத்து குடி போதையில வண்டி ஓட்டிட்டு இருக்கா, அதனால தயவு செஞ்சு முத்துவோட கார்ல ஏறிடாதீங்கன்னு சொல்லிட்டு விளம்பரமும் பண்ணிடுறாங்க. உடனே சிட்டியோட ஆள் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி முத்துக்காக அவங்க சதி பண்ணி போட்ட வீடியோ செம்மையா வைரல் ஆகி அதை எல்லாருமே பார்த்தது மட்டும் இல்லாம முத்துவோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் கூட முத்துவோட கார்ல ஏறுறதுக்கு தயக்கம் தெரிவிக்கிறாங்க. ஆனா அப்போ இது தெரியாத முத்துவோ எதுக்காக இவங்க யாருமே நமக்கு சவாரி வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட இருக்கும்போது அப்போ கரெக்டா வீட்டுல இருந்த ஸ்ருதியும் நார்மலா சோசியல் மீடியாவை பார்க்கும்போது அங்க முத்துவுக்கு நெகட்டிவா இருக்கிற மாதிரி போஸ்ட் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம முத்து குடிக்கிற வீடியோவுமே பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டு இந்த விஷயத்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. அப்போ குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே முத்து இந்த மாதிரி குடிக்கிற வீடியோவை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரோகிணியோ இதுதான் முத்துவை கவுக்கிறதுக்கு நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு உடனடியா பாத்தீங்களா உங்களோட பையன் முத்துவால இப்போ நம்மளோட குடும்பத்துக்கே எவ்வளவு பெரிய அவமானம், அது மட்டும் இல்லாம இவங்க இப்போ குடிபோதையில கூட வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அவங்களோட வண்டியில ஏறவங்களுக்கும் ரோட்ல போறவங்களுக்கும் தான் பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க கமெண்ட்ஸ்ல எவ்வளவு மோசமா வந்திருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அண்ணாமலையோ கண்டிப்பா என்னோட பையன் முத்து குடிபோதையில வண்டி ஓட்டிருக்க வாய்ப்பே கிடையாது, இதுல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, ஆனா ரோகிணியோ மாமாவை வச்சு இந்த முத்துவெல்லாம் அசிங்கப்படுத்தவே முடியாது, அத்தையை வச்சுதான் அசிங்கப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு உடனடியா விஜயாவுக்கு டென்ஷன் கொடுக்குற மாதிரி இங்க பாருங்க கமெண்ட்ஸ்ல அவங்க முத்துவோட அப்பா அம்மாவை தான், அதாவது உங்க ரெண்டு பேரையும் தான் எவ்வளவு மோசமா திட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பேட்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே விஜயா நல்லா கேட்கற மாதிரி படிக்கிறாங்க. உடனே அந்த கமெண்ட்ஸை படிச்ச விஜயாவோ மறுபடியுமே முத்து மேல செமையா கோவப்பட்டது மட்டும் இல்லாம இவனுக்கு வேற வேலையே கிடையாது, இவன் மட்டும் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறமா அவனுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனோட உட்காந்துருக்கும் போது அப்ப கரெக்டா எந்த சவாரியுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா எதுவுமே தெரியாம வீட்டுக்கு வந்த முத்துவோ வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அவங்க கிட்ட கொஞ்சம் வித்தியாசமா நடக்கிறதையும் பாக்குறதையும் பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகப்பட்டு என்னாச்சு உங்க எல்லாருக்கும்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ அங்கிருந்த மீனாவும் முத்துவோட முகத்தை பார்த்து ஏதோ அவங்களுக்கு பிரச்சனை, ஒருவேளை இந்த வீடியோவால அவங்களோட தொழிலுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ, அதனாலதான் இவங்க இவ்வளவு சுகமா வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு இதுக்கப்புறமாவும் அவங்க டென்ஷன் ஆகக்கூடாதுன்ற காரணத்துக்காக உடனடியா முத்துவை கூட்டிட்டு ரூமுக்கு போக பாக்குறாங்க. ஆனா ரோஹிணியோ விஜயாவை ஏத்தி விட உடனே விஜயாவோ முத்துவை கூட்டிட்டு போயிட்டு இருக்க மீனா கிட்ட ரொம்பவே கோவமா, ஏ நில்லுடி, என்ன புருஷனை நாங்க திட்டுறதுல இருந்து காப்பாத்தலான்றதுக்காக தான் அவசர அவசரமா இப்ப கூட்டிட்டு போறேன், நீ என்னதான் கூட்டிட்டு போனாலும் அவனை திட்டுறது இப்ப உறுதிதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே விஜயா எதுக்காக இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாத முத்துவோ அப்படியே நிக்க, ஆனா மீனாவோ எங்க அவங்க பேசுறதெல்லாம் கேட்க வேண்டாம், நீங்க வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட அத்தை எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், இவங்க ஏற்கனவே டயர்டா வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி தான் அண்ணாமலையும் விஜயாவை தடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா விஜயாவோ எப்பவும் போலயே அவங்க பேசுறது எதுவுமே கேட்காம ரொம்ப கோவமா முத்துக்கிட்ட என்னையும் என் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தணுன்றதுக்காகவே நீ என்னோட குடும்பத்துல வந்து எனக்குன்னு மகனா பிறந்திருக்கியான்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்து மீனா கிட்ட ஆமா இப்ப இவங்களுக்கு என்னதான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மீனாவோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போக உடனே விஜயாவோ முத்துக்கிட்ட நீ தாண்டா இந்த குடும்பத்தோட பிரச்சனையே, தயவு செஞ்சு இந்த குடும்பத்தை விட்டு வெளியே போனா நீ நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாம என்னோட பையனும் உன்னை சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, உன்ன மாதிரி ஒரு பையன் எனக்கு இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்து ரொம்பவே டென்ஷனா, நான் ஏற்கனவே சவாரி சரியா வரலன்ற டென்ஷன்ல இருக்கேன், நீங்க இப்போ தேவையில்லாம எந்த பிரச்சனைக்காக இப்ப என்ன திட்டிட்டு இருக்கீங்கன்னு கூட எனக்கு புரியல, இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நான் அப்படி மறுபடியும் என்னதான் தப்பு பண்ணிட்டேன், இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், என்ன இப்படி திட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே பக்கத்துல இருந்த ரோகிணியும் முத்துவை கொஞ்சம் கேவலமா பேசுற மாதிரி அவங்க கிட்ட ஆமா சவாரி தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை பாருங்க, எப்படி சவாரி வரும், இந்த மாதிரி குடிபோதையில வண்டி ஓட்டினா யாருதான் உங்களை நம்பி உங்களோட கார்ல வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்து ரொம்பவே கோவமா, போது பார்லம்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, நான் சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டுவேன்னு உங்களுக்கு யார் சொன்னது, நீங்க என்ன நேர்ல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கோவமா கத்தப்பக உடனே விஜயாவோ ஆமா நாங்க இதை வேற நேர்ல பார்க்கணுமோ, வீடியோல பார்த்ததே போதாதான்னு சொல்லிட்டு நெட்ல அவங்கள பத்தி ரொம்பவே மோசமா போட்டிருக்க வீடியோவை எடுத்து முத்துக்கிட்ட காட்டுறாங்க. உடனே அதை பார்த்துட்டு முத்து ரொம்பவே ஷாக் ஆகி நிற்கும் போது ரோகிணியோ ரொம்பவே தென்னாவட்டா முத்துக்கிட்ட இப்ப என்ன சொல்ல வரீங்க இந்த வீடியோக்கு, நீங்க தானே குடிச்சிட்டு வண்டி ஓட்டிருக்கீங்க, அதனால தானே எல்லா பிரச்சனையும், அது மட்டும் இல்லாம பாருங்க உங்களால அத்தையும் மாமாவும் எவ்வளவு அவமானப்பட்டிருக்காங்க, அதை கொஞ்சம் கூட நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்கல்ல, ஆனா கேட்டா மட்டும் அப்படியே தான் எந்த தப்பு பண்ணாத மாதிரி பேசுவீங்களே, அந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை திட்டு உடனே முத்துவோ ஓ அப்பனா எனக்கு நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த வீடியோ தானா, முதல்ல இந்த வீடியோ போட்டவ யாரும் கண்டுபிடிக்கணும், அது மட்டும் இல்லாம முத்து அண்ணாமலை கிட்ட அப்பா நீங்களும் நான் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறேன்றதை நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அண்ணாமலையோ கண்டிப்பா நான் அதை நம்ப மாட்டேன்டா, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல அதே மாதிரி மீனாவுமே முத்து மேல முழுசா நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேச உடனே இதை கேட்ட முத்துவும் அவ்வளவுதான், எனக்கு தேவையானவங்க என்ன நம்பிட்டாங்க, அது மட்டும் இல்லாம நான் எந்த தப்பு பண்ணலன்றதை கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நிரூபிக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த போஸ்டை யாரு போட்டாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா இந்த போஸ்ட் ஆன்லைன்ல ரொம்பவே வைரல் ஆயிட்டனால அதை பார்த்து போலீஸ்லயுமே 2-3 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால போலீஸ்காரங்க வந்து விஜயாவோட வீட்லயே வச்சு மீனாவோட கண்ணு முன்னாடியே முத்து இந்த மாதிரி குடிபோதையில வண்டி ஓட்டி சட்டத்தை மீறினதுக்காக நாங்க அவங்கள அரெஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு முத்துவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. உடனே இதை பார்த்த மீனாவோ என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும்போது முத்துவோ போலீஸ்காரங்க கிட்ட எவ்வளவோ நான் கண்டிப்பா குடிச்சிட்டு வண்டி ஓட்டல, யாரோ என்னை பத்தி தப்பா போஸ்ட் பண்ணிருக்காங்க, தயவு செஞ்சு அதை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த போலீஸ்காரங்க முத்துவோட பேச்சு கொஞ்சம் கூட மதிக்காம அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்ப இதை பார்த்த மீனாவை என்ன பண்றதுனே தெரியாம அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்க அண்ணாமலையோ நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரோகிணியோ பரவாயில்லையே, நம்ம எதுவுமே பண்ணாமலேயே இந்த முத்துக்கு யாரோ இவ்வளவு பெரிய ஆப்பு வச்சிருக்காங்களே, பரவாயில்ல நமக்கு ஏத்த மாதிரி தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்க விஜயாவோ அப்ப கூட முத்து அரெஸ்ட் ஆனதை பத்தி கவலைப்படாம இந்த முத்துவால நம்மளோட குடும்பத்தோட மானமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மத்ததை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா மீனாவோ முத்துவை இந்த மாதிரி அரெஸ்ட் பண்றாங்கன்ற விஷயத்த ரொம்பவே கஷ்டத்தோட அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு அழுதுகிட்டே அவங்களோட அம்மா கிட்டயும் தங்கச்சிக்கிட்டையும் சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சோகமா இருக்க அப்ப கரெக்டா முத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை உண்டு பண்ண அந்த சிட்டியோட ஆள் கூட வந்த மீனாவோட தம்பியும் மீனா பேசுறதை கேட்டுட்டு அந்த ஆள் பண்ற வேலைக்கு என்னைக்காவது ஒரு நாள் போலீஸ்ல மாட்டுவான்னு நினைச்சா, ஆனா இவ்வளவு சீக்கிரம் மாட்டுவான்னு நானே எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அப்ப கூட முத்துவை நினைச்சு சிரிச்சிட்டு இருக்க. ஆனா இதை பார்த்துட்டு மீனாவும் கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஆனா மீனா இப்படி அழுகிறத பார்த்துட்டு மீனாவோட தம்பி கூட வந்த அந்த சிட்டியோட ஆளோ பரவாயில்லையே, நம்ம எதிர்பார்த்தபடியே எல்லா விஷயமுமே கரெக்டா நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா சிரிச்சிட்டு இருக்கா. அப்ப இதை கவனிச்ச மீனாவோட தம்பியோ அப்பனா இவன் தான் முத்துவுக்கு எதிராக ஏதாவது பண்ணிருக்கான் போலயேன்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட தனியா போயிட்டு அந்த விஷயத்தை பத்தி கேட்க உடனே அதை அந்த சிட்டியோட ஆளுமே ஒத்துக்கு. உடனே மீனாவோட தம்பியை மீனா அழுகிறத பார்த்துட்டு கொஞ்சம் மனசிறங்கி போய் பேசாம நீ அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடு, அது மட்டும் இல்லாம அந்த போஸ்ட் பொய்ன்னு சொல்லிடுறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த சிட்டியோட ஆளோ ஏன் உன்னோட மாமா மேல உனக்கு அவ்வளோ கரிசனம் வந்துருச்சோ, திடீர்னு அவன் மேல பாசத்துல கொட்டுற அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட மீனாவோட தம்பியோ எனக்கெல்லாம் அவனை காப்பாத்துறதுல துளி கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் என்ன என்னோட அக்கா அழுகிறாளே கஷ்டப்படுறாளேன்னு நினைச்சுதான் நான் அவனுக்காக உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சிட்டியோட ஆளோ மீனா மேல இருக்க கோவத்துலதான் இப்படி தான் பண்ணோன்றத சத்யா கிட்ட சொன்னா கண்டிப்பா சத்யா தான் மேல கோவப்படுவான்னு சொல்லிட்டு கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அந்த முத்து மேல இருக்க கோவத்தால தான் நான் அப்படி பண்ணேன், அது மட்டும் இல்லாம அந்த முத்து வேற உன்னோட கையை உடைச்சிட்டான்ல, நான் அதுக்கும் சேர்த்துதான் அவனை பழி வாங்கணுன்றதுக்காக இந்த விஷயத்த பண்ணேன், அது மட்டும் இல்லாம நீயே நல்லா யோசிச்சு பாரு, அவங்களோட குடும்பத்தால நீ எத்தனை தடவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவமானப்பட்டிருக்க, உன்னோட குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோ, இப்போ அந்த கஷ்டத்தை நீ அவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்க மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சத்யாவும் மனசுக்குள்ளேயே இவன் சொல்றது கரெக்டா தான் இருக்கு, சரி நம்மளோட அக்கா என்னதான் அந்த முத்துக்காக கஷ்டப்பட்டாலும் கொஞ்ச நாள்ல இதுதான் சரியாயிட போதே, அப்புறம் எதுக்காக நம்ம போய் போய் அந்த முத்துக்காக கவலைப்படணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட சரி சரி நீ ஏதோ ஒண்ணு பண்ணு, நான் இதை பத்தி இனிமே தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்போ கரெக்டா இவங்க ரெண்டு பேருமே தனியா வந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்த மீனாவும் அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக மறைஞ்சு நின்னு அவங்களுக்கே தெரியாம அவங்க ரெண்டு பேருமே பேசுறதை கேட்டுட்டு செம்மையா ஷாக் ஆகி நிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், மீனாக்கு ஒரு வழியா முத்துவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணவங்க யாருன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம முத்துவை பழி வாங்குறதுக்காக தான் அவன் இப்படி எல்லாம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு சத்யா கிட்ட சொல்றதை கேட்டுட்டோ சத்யாவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணதை தப்புன்னு சொல்லி சொல்லாம அவங்களோட மாமாவை பழி வாங்கவே அவனே இப்படி யோசிக்கிறான்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்கோட நிக்கிறாங்க. அடுத்து மீனா தன்னோட தம்பி கிட்ட எப்படியாவது புரிய வச்சு முத்து மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சு அவங்கள ஜெயில இருந்து வெளியே கொண்டு வருவாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்க வேற ஏதாவது ஒரு மூலியமா முத்துவை வெளியே கொண்டு வந்து கெத்து காட்டுவாங்களா? அடுத்து மீனா என்னதான் பண்ண போறாங்க? மீனாவை பழிவாங்கதான் சிட்டியோட ஆள் இதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு சத்யா எப்பதான் கண்டுபிடிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம சத்யா எப்பதான் மீனாவோட முத்துவோட அருமையை புரிஞ்சுக்க போறாங்க? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.